மதுரையைச் சேர்ந்த ரகு, வயது 30. நம்ம ரகு வந்துட்டு கல்லூரி படிக்கும்போதே சுமதி அப்படிங்கிற ஒரு பொண்ணை வந்துட்டு காதலிச்சு தான் ஆசைப்பட்ட மாதிரியே திருமணமும் பண்ணிக்கிறாரு. சுமதி வந்துட்டு பார்க்குறதுக்கு ஒரு குடும்ப பொண்ணோட தோற்றத்தோட பார்க்கவே அவ்வளோ ஒரு அம்சமாகவும் அழகாகவும் இருப்பாங்க. நம்ம சுமதிக்கும் நம்ம ரகுக்கும் ஒரே வயசு அப்படிங்கிறதுனால லவ் பண்ணும்போதே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து திருமண பந்த வாழ்க்கையை ரொம்பவே சந்தோஷமாகவும் ரொம்பவே அந்யோன்யமாகவும் வாழவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ரகு வந்துட்டு வீட்டுக்கு ஒரே ஒரு பையன் அப்படிங்கிறதுனால ரொம்பவே செல்லமாக தான் வளர்த்துருக்காங்க. நம்ம ரகுவுடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டிலே தான் தன்னுடைய சொந்த சித்தி வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நம்ம ரகுவனுடைய சொந்த சித்தி வீட்டுக்குள்ளே வந்துட்டு சித்தப்பா இல்லை, சித்தி மட்டும்தான் இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டுமே பொம்பளை பிள்ளை அப்படிங்கிறதுனால இவங்க தான் மூத்த பிள்ளை மாதிரி அங்கே வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே ரொம்பவே அன்போடையும் அவங்களுடைய அரவணைப்புலையும் தான் நம்ம ரகு வந்துட்டு வளர்ந்துருக்காங்க. அந்த ஒரு விஷயத்த மறக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்துட்டு ரகு வந்துட்டு திருமணம் பண்ணதுக்கு அப்புறமாவும் தன்னுடைய மனைவியை கூட்டிகிட்டு அடிக்கடி சித்தி வீட்டுக்கு போகிறத வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. நம்ம சித்திக்கும் வந்துட்டு நம்மளுடைய சித்தப்பாவுடைய ஏக்கம் என்றைக்குமே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம ரகு வந்துட்டு அடிக்கடி அங்கே போயிட்டு சித்தியை பார்த்துட்டு கொஞ்ச நேரமாச்சும் அவங்கக்கிட்ட ஒரு ஆறுதலாக பேசிட்டு அதுக்கப்புறமா தான் தன்னுடைய வீட்டுக்கு போவார். இதனாலேயே நம்ம ரகுவனுடைய மனைவி சுமதியும் வந்துட்டு நம்ம ரகுவனுடைய சித்தி வீட்டு கூட ரொம்பவே அந்யோன்யமாக பழகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம சுமதிக்கு வந்துட்டு திடீர்னு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சதுனால நம்ம ரகு கூடயுமே நெருங்கி பழகுற வாய்ப்பு வந்துட்டு கொஞ்சம் தள்ளி போகுது. அதனால கிடைச்ச நேரத்துலலாம் நம்ம ரகு கூட நம்ம சுமதி வந்துட்டு தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை வந்துட்டு வாழவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேர்த்துக்குமே ஈக்குவல் வயசு அப்படிங்கிறதுனால நம்ம ரகுக்கு வந்துட்டு சுமதி வந்துட்டு ஈடு கொடுத்து அந்த ஒரு குடும்ப அந்யோன்ய உறவில் ரொம்பவே சந்தோஷத்தையும் தூண்டியிருக்காங்க. நம்ம ரகுக்கு வந்துட்டு நம்ம சுமதி வந்துட்டு வேலைக்கு போகாத நேரத்தில் சுமதி கூட ரொம்பவே அந்யோன்யமான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையில் இருந்துட்டு இப்போ சுமதி வந்துட்டு வேலைக்கு போனதுக்கப்புறமா இந்த ஒரு அந்யோன்யமான வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் விலகிட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். இதனாலேயே ரொம்பவே ஏக்கத்தில் இருந்திருக்காரு நம்ம ரகு. நம்ம ரகு வந்துட்டு பட்ட பகல்லையே சுமதி கூட ஒரு நாள் நெருங்கி பழகி அந்த ஒரு நேரத்தில் இருக்கும்போது நம்ம ரகுவனுடைய சித்தி வந்துட்டு யதார்த்தமாக வீட்டுக்கு வரும்போது அந்த ஒரு நிகழ்வை பாத்திரவும் செஞ்சிட்றாங்க. நம்ம சித்தி வந்துட்டு பார்த்துட்டு கண்டுங்காணாமல் போயிடுறாங்க. நம்ம ரகுவும் வந்துட்டு அதை நோட் பண்ணி நல்லாவே பார்க்கவும் செய்கிறான். பார்த்துட்டும் தன்னுடைய மனைவி கூட ரொம்பவே சந்தோஷமாக அன்னைய பொழுதை வந்துட்டு கழிச்சிட்றான் நம்ம ரகு. அடுத்த நாள் வந்துட்டு சுமதியை வந்துட்டு வேலைக்கு விட்டதுக்கப்புறமா தன்னுடைய சொந்த சித்தி வீட்டுக்கு போயிட்டு, சித்தி ஏன் சித்தி இப்போல்லாம் நீங்கள் நம்ம வீட்டுக்கு வரதே இல்லை, நேற்று நீங்கள் வந்திருப்பீங்க போல், நாங்கள் சரியாக கவனிக்கல சித்தி அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே பேச ஆரம்பிச்சிருக்கான் நம்ம ரகு.
அதுக்கு சித்தி வந்துட்டு அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, நீயும் உனக்கு திருமணம் ஆயிடுச்சு, நீ இனிமே ஒரு ஃபேமிலி ஆகிட்ட, உன்னுடைய குடும்பத்தை தான் நீ இனிமே பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்குற மாதிரி பேசின உடனே நம்ம ரகு வந்துட்டு தன்னுடைய சித்தியை வந்துட்டு தன்னுடைய மார்பில் அணைச்சி, சித்தி நான் உங்களுக்கு இருக்கேன், நீங்கள் ஏன் சித்தி கவலைப்படுறீங்க, என்றைக்குமே நீங்கள் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை வார்த்தையை வந்துட்டு நம்ம ரகு வந்துட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாரு. நம்ம சித்திக்கும் அவங்கள மீறி ரகு மேலே ஒரு ஈர்ப்பும் ஒரு பாசமும் ஒரு ஏக்கமும் ஏற்படுது. இதை எப்படி சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்தியும் நம்ம ரகு கிட்ட அதிகமாக பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரகு, இனிமே நான் வந்துட்டு வீட்டுக்கு வந்தால் உனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கும் ரொம்பவே சங்கட்டமாக இருக்குது, அது என்னான்னு எனக்கு சொல்ல தெரில, அதனால் நீ வந்துட்டு நம்ம சுமதியை வந்துட்டு வேலைக்கு விட்டதுக்கப்புறமா எனக்கும் அடிக்கடி உடல்நிலை வந்துட்டு சரியில்லாமல் போயிடுது, அதனால் எனக்கு வந்துட்டு நீ சின்ன சின்ன உதவி எனக்கு செஞ்சு கொடுத்தனா எனக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரகுவும் ஓகே சித்தி, நான் டெய்லியும் வந்துட்டு சுமதியை வேலைக்கு விட்டோன்னே நான் நம்ம வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுமதியை வந்துட்டு வேலைக்கு விட்டுட்டு நம்மளோட சித்தி வீட்டுக்கு ரகு வந்துட்டு ரெகுலராகவே போக ஆரம்பிக்கிறாரு. அப்படி ரெகுலராக போகும்போது சித்தி கூட கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி பேச ஆரம்பிக்கிறாரு. அப்படி நெருங்கி பேசும்போது நம்ம சித்தியும் மனசு விட்டு, ரகு என்னன்னு தெரியல, நீ வந்துட்டு திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு வந்துட்டு உன்னை பார்க்கும்போது எனக்கு வேறு மாதிரி ஒரு ஃபீல் வந்துட்டு உருவாகுது, அது இல்லாமல் நீ உன் மனைவி கூட நெருங்கி பழகும்போது என்ன அறியாமலேயே எனக்கு வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு ஏக்கம் மாதிரி எனக்கு ஒரு ஏக்கமாகவும் ஒரு பொறாமையாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசும்போது நம்ம சித்தி முகத்தில் அவ்வளோ ஒரு ஏக்கத்தை நம்ம ரகு வந்துட்டு பார்த்துட்டு அந்த ஒரு ஏக்கத்தையும் புரிஞ்சுக்கவும் ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா நம்ம ரகு வந்துட்டு திருமண பந்த வாழ்க்கையில் இருக்கிறதுனால அந்த ஒரு ஃபீலிங்ஸ் எல்லாமே நம்ம ரகுக்கு நல்லாவே புரிஞ்சதுனால, சித்தி நான் இருக்கேன் சித்தி, நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட நீங்கள் ஓப்பனாக பேசலாம், நம்மளுக்குள்ளார எந்த ஒரு ஒளிவு மறைவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தியை வந்துட்டு தொட்டு பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு நெருங்கி பேசி பழகி ஆரம்பிக்கும்போது நம்ம சித்தி வந்துட்டு, ரகு நாளைக்கு வந்துட்டு நீ சுமதியை வீட்டில் இது வேலையில் விட்டுட்டு சீக்கிரமாக நம்ம வீட்டுக்கு காலையிலே வந்துடு, நம்ம கொஞ்சம் வெளியில் போகணும், நான் குளிச்சுட்டு கிளம்பி ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ரகு கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. நம்ம ரகுவும் அதே மாதிரியே சுமதியை விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு நம்ம சித்தி வீட்டுக்குள்ளார போகவும் செய்கிறாங்க. போய் பார்க்கும்போது நம்ம சித்தி வந்துட்டு பாத்ரூமில் குளிச்சுக்கிட்டும் இருந்திருக்காங்க. சித்தி நான் வந்துட்டேன், நான் வந்துட்டு வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கேன், நீங்கள் வந்துட்டு குளிச்சுட்டு கிளம்பி வந்துருங்காங்க அப்படின்னு சொல்ல, ரகு நீ எங்கேயும் போயிடாத ரகு, நீ வந்துட்டு நம்ம வீட்டிலேயே இரு, நான் அந்த குளிச்சிட்டேன், நான் உடனே கிளம்பிட்டேன், நம்ம வெளியில் போகணும் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்தி வந்துட்டு அவசர அவசரமாக குளிச்சுட்டு டவலோடியே அப்படியே வெளியில் வராங்க. அந்த ஒரு காட்சியை நம்ம ரகு வந்துட்டு பார்த்த உடனே ரகுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நம்ம சித்தியும் அந்த ஒரு செகண்டில் அவங்களையே அவங்க மறந்துட்டு அப்படியே நிற்கவும் செய்கிறாங்க. உடனே நம்ம சித்தி வந்துட்டு வேகமாக போயிட்டு கதவு திறந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதவை லாக் பண்ணிட்டு நம்ம ரகு கூட வந்துட்டு பக்கத்தில் அப்படியே உட்கார்றாங்க. ட்ரெஸ் மாற்றுங்க சித்தி அப்படின்னு நம்ம ரகு சொல்ல, மாற்றிக்கலாம் ரகு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்தி வந்துட்டு என்னன்னே தெரியல, உன்னை பார்க்கும்போது என்னை அறியாமலேயே நான் என்னவே மறந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுவனுடைய மடியில் படுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி படுக்கும்போது நம்ம ரகுக்கும் அவங்க ரகுவை மீறி அவங்க உடம்புலேயும் சில உணர்ச்சிகள் வந்துட்டு ஏற்பட்டு நம்ம சித்தி கூட அங்கேயே சந்தோஷமாக இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சித்தியும் என்ன தான் பண்ணுவாங்க, அவங்களும் சித்தப்பா இல்லாமல் ரொம்பவே தனிமையில் இருக்காங்க. இந்த ஒரு ஏக்கத்தை யார்கிட்ட தான் போய் வெளிப்படுத்துறது, யார்கிட்ட தான் நம்ம சித்தி வந்துட்டு இந்த ஒரு ஏக்கத்தை தீர்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்தி கூட ரொம்பவே நெருங்கி அன்னைய பொழுது ஃபுல்லாகவே நம்ம சித்தி கூட வேணும் வேணாங்க ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்க ஆரம்பிக்கிறான். நம்ம சித்தியும் தன்னுடைய உறவை மீறி தன்னுடைய ரகுக்கிட்ட ரொம்பவே நெருங்கி பேசி பழகி அன்னைக்கு ஃபுல்லாகவே ஒரு 3-4 டைம் நம்ம ரகு கூட ரொம்பவே சந்தோஷமாக அவங்களுடைய தேக்கி வச்சிருந்த ஏக்கத்தை பூராமே நம்ம ரகு மூலியமாக தீர்த்துக்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ரகுக்கும் அது ரொம்பவே பிடிச்சி போய் ரெகுலராகவே சுமதியை வந்துட்டு ஆஃபீஸில் போயிட்டு விட்டுட்டு வந்து நம்ம சித்தி கூட ரொம்பவே நெருங்கி பேசி பழகி அவங்க கூட ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சுமதி வந்துட்டு கன்சீவ் ஆகி அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு வந்துட்டு நம்ம சுமதி வந்துட்டு போகவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகவும் நம்ம ரகுக்கு வந்துட்டு ஜாக்பாட் அடித்த மாதிரி நம்ம இனிமேல் எந்த ஒரு வேலையுமே கிடையாது, நம்மளுடைய சித்தி வீட்லேயே நம்ம இனிமேல் இருந்துட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சாப்பிட்டுட்டு அம்மா நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்தி வீட்டுக்கு தெரியாமல் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக நம்ம சித்தி கூட வாழ்க்கையை வந்துட்டு ரொம்பவே அந்யோன்யமான ஒரு வாழ்க்கையில் ரெண்டு பேருமே வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வழியாக நம்ம ரகுக்கு வந்துட்டு ஒரு ஆண் குழந்தை பிறந்ததுக்கப்புறமா நம்ம சுமதியும் வந்துட்டு தன்னுடைய ரகு வீட்டுக்கே வந்துடுறா. வந்ததுக்கப்புறமா எல்லாமே கூட்டு குடும்பமாக வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய மனைவிக்கு தெரியாமல் கிடைக்கிற நேரத்தில் தன்னுடைய மனைவி கூடயும் சந்தோஷமாகவும் இருந்துக்கிட்டு தன்னுடைய சித்தியோடைய ஏக்கத்தையும் போக்கிக்கிட்டு நம்ம ரகு வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். நம்ம சித்தியும் வந்துட்டு தன்னுடைய ஏக்கத்தை வந்துட்டு ரகு மூலியமாக தீர்த்துக்கிட்டு ரகுக்கு மேலே ரகுக்கு ஈடு இணையாக கொடுத்துட்டு அந்த ஒரு சுகத்தில் ரொம்பவே சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.